கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாகிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு முதலாம் கடிதம் 3ஆம் அதிகாரம் 10வது வசனம். எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையின்படியே புத்தியுள்ள சிற்பாசாரியை போல அஸ்திபாரம் போட்டேன். வேறொருவன் அதன் மேல் கட்டுகிறான், அவனவன் தான் அதன் மேல் இன்ன விதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன். ஒரு அருமையான வார்த்தையை, விசுவாச வாழ்க்கையை பவுல் நேர்த்தியான முறையிலே சொல்லுகிறார். இறைவன் தந்த வாழ்க்கை என்பது அவருடைய கிருபையின் வாழ்வு. இந்த கிருபையின் வாழ்வில அடியெடுத்து வைக்கிற ஒவ்வொரு நிலைமைகளிலும் நாம் புத்தியுள்ள சிற்பாசாரியை போல செயல்பட வேண்டும். மட்டுமல்ல, நாம் இன்ன விதமாய் கட்டுகிறோம் என்பதை திரும்பி பார்க்க வேண்டும். நான் சிற்பாசாரியை போல கட்டினால் அது சிறப்பு, ஆனால் எப்படி கட்டினோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நான் சின்ன வயசுல ஒரு நாண்டி டைல படித்த ஒரு ஸ்டோரி, டாம் the fence என்று சொல்லி. இந்த டாம் என்கிற பையன் விடுமுறைக்காக பாட்டி வீட்டுக்கு வந்தபோது அவங்க வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அவனுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டான், என்னடா வேலையா இருக்கு என்று. ஆனால் அந்த வேலையை தான் செய்யாம மற்றவங்க செய்யறதுக்கு என்ன வழின்னு பார்த்துட்டு என்ன பண்ணா, அங்கேருந்து ரோட்ல வந்து வெளியே வீட்டுக்கு ஒயிட் வாஷ் பண்ணும்போது பெயிண்ட் பண்றது, அப்படியே வெள்ளை அடிக்க வேண்டியது. அப்புறம் தூரத்துல நின்று அப்படியே அப்படியே பார்க்கறது, அப்புறம் மறுபடியும் ரெண்டு டச் பண்ணிட்டு போய் பார்க்கறது. இவன் இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தோன்னே அங்கிருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒடியாந்தாங்க. என்ன செய்யற என்ன செய்யறேன்னாங்க. இல்லை, நான் ரசிச்சு பெயிண்ட் பண்றேன். உடனே நானும் செய்யறேன் நானும் செய்யறேன்னு எல்லாரும் வாங்கினாங்க. இவன் அழகா என்ன பண்ணா, எல்லாரையும் வச்சு அந்த வேலையை வாங்கிட்டான். ஒயிட் வாஷ் பண்ணது டாமா ஃப்ரெண்ட்ஸான்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தான். அதை செய்து முடிக்க அவன் எடுத்துக்கொண்ட எத்தனங்கள் திரும்ப திரும்ப அதை பார்த்தபடியினால மற்றவர்களை வைத்து பணியை நிறைவு செய்து கொண்டான். இனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு நம்மை புத்தியுள்ள சிற்பாசாரியாய் பார்க்கிறார். வேதத்தை வாசித்து வாசித்து நாம் புடமிடப்பட்டு என் ஆண்டவர் தந்த விசுவாச வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று ரசிக்க வேண்டும். இந்த எப்படி இருக்க வேண்டும் ரசிக்கும் பொழுது நான் பார்க்கிற நிலை இதுதான். பாருங்கள், உங்களுக்கு உலகத்துல அநேக உபாத்தியாயர்மார் இருந்தாலும் நான் உங்களை சுவிசேஷத்தினால் பெற்றேன் என்று பவுல் சொல்லுகிறார். சுவிசேஷத்தினால் பெற்றெடுக்கப்பட்ட நாம் அந்த நற்செய்தியின் அடையாளங்களாக அங்கங்களாக நாம் வளர வேண்டும். இங்கே சொல்லுகிறார், அவனவன் என்ன விதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளையாகிய நீங்களும் நானும் என்னுடைய விசுவாச ஓட்டம் எந்த அளவுக்கு தெளிவாய் சிரத்தையாய் இறைவனுக்குள்ளாய் வருகிறது என்பதை பார்க்க வேண்டும். என்னை காண்கிற மக்கள் என்னை அல்ல, என்னிலே வாழ்கிற கிறிஸ்துவை காண வேண்டும். அந்த சிறப்பான அங்கம் வேண்டும். ஆலயத்திற்கு போகும் பொழுது இருக்கிற முகம் ஆலயத்தை விட்டு வெளியே வரும் பொழுது அது ஒரு செழுமையை, பூரிப்பை, மகிழ்ச்சியை, இறைவனை வெளிக்காட்டுகிற ஒன்றாய் காணப்பட வேண்டும். ஆலயத்தின் வாசல்ல அமர்ந்தவன் தான் சப்பானி, பிறவி சப்பானி. அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்துல அங்கே போன பொழுது அவனுடைய நிலை சப்பானி, ஆனால் திரும்பி வந்தபொழுது அவனுடைய நிலை மாற்றம். அன்புக்குரிய விசுவாசிகளே, நாம் எந்த விதமாய் கட்டுகிறோம்? நாம் புத்தியுள்ள சிற்பாசாரியா? புத்தியுள்ள சிற்பாசாரியா? அக்கார்டிங் டு his grace, இறைவனுடைய கிருபையினால் மீட்டெடுக்கப்பட்ட நாம் அந்த இறைவனுடைய கிருபையினால் மீட்டெடுக்கப்பட்ட தன்மையை எப்படி பயன்படுத்துகிறோம் என்று தியானிப்போம் என்று சொன்னால் அந்த தியானம் ஒரு வெற்றியான வாழ்க்கையை தரும். அந்த கிருபையிலே தேவன் நடத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் சாமி. உம்முடைய கிருபையினால் சிற்பாசாரியாக மாறின நாங்கள் என்ன விதமாய் கட்டுகிறோம் என்பதை சரி செய்து தீர்மானித்து பார்த்து அதில் வெற்றி அடைய உதவி செய்யும். எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.